Praise the Lord. ஜெபம் பண்ண கஷ்டமா இருக்குங்களா? ஏதோ ஆவியின் போராட்டம் அந்த மாதிரி ஏதாவது உணர்றீங்களா? கவலையே படாதீங்க. பரிசுத்த வேதாகமத்தை கையில எடுத்து ஏசாயா 53 இல்லைன்னா எபிரேயர் 11:12 எடுத்து இறை வசனங்களை படிக்க ஆரம்பிங்க. என்னென்னலாம் சொல்லணும் தெரியுங்களா வார்த்தைகளை? இயேசு கிறிஸ்து எனக்காகத்தான் மரித்தார், இயேசு கிறிஸ்து எனக்காகத்தான் உயிர் தெழுந்தார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கழுவிற்று, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்கு சுகமளித்தது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேறிற்று, அவர் என்னோட ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் ரத்தம் கழுவிற்று சுகப்படுத்தியது அப்படின்னு நீங்க வார்த்தைகளை அறிக்கையிடணும் உங்க நாவல. என்னால் படிக்கவே முடியல, இன்னும் போராட்டமாக இருக்கு, என்னால் முடியல. உங்கள் வீட்டில் யாராவது இருப்பாங்க இல்லைங்களா, இல்லை தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்து இந்த வசனங்களை சத்தமாக உங்கள் காதில் கேட்குற மாதிரி கொஞ்சம் நல்லா படிக்க சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்கள் காதுகளில் போக போக, உங்கள் இருதயத்துக்குள்ளே போக போக என்ன ஆகும்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை முழுவதுமாக சுகப்படுத்திடும். அப்போது நீங்கள் அவர்கிட்ட வந்து ஈஸியாக பேசலாம், அவர்கிட்ட வந்து ஈஸியாக உறவாடலாம். அந்த வழிகள் எல்லாம் திறக்கப்படும். இயேசு கிறிஸ்து தாமே உங்களுக்கு அந்த வழிகளை திறப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.